இயக்கம் விவசாயம் நன்றாக இருந்த பகுதி இந்த பகுதி. இந்த கடந்த ஐந்து ஆறு ஆண்டு காலமாக மழையே இல்லை, இப்ப குடிநீருக்கே பஞ்சம் ஏற்கின்ற நிலை. இதை போக்குவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக தருமபுரி வந்த பொழுது ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை இந்த அரசு நிச்சயமாக நிறைவேற்றும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். அதே வேளையில் வேலையில்லாத பட்டதாரி வேலையில்லாத படித்த இளைஞர்களுக்கு வேலை வழங்குவதற்காக சிப்காட் தொழிற்சாலையை நல்லம்பள்ளி அருகே அமைக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த திட்டங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்திற்காக உங்களிடையே பத்து லட்சம் பேரிடத்தில் கையெழுத்து இயக்கம் நடத்தி அதன் மனுவையும் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நூத்தி எட்டு என்ற ஒரு ஆம்புலன்ஸ் வாகனத்தை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதை முத முத அறிமுகம் செஞ்சது யார் தெரியுமா? அன்புமணி ராமதாஸ். மத்திய அமைச்சராக இருந்த பொழுது இந்த நாட்டு மக்கள் நலம் பெற இது பல்வேறு திட்டங்களை அறிவித்தார். அதனால் தருமபுரி கூட இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது தருமபுரி மொரப்பூர் ரயில் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று உத்தரவாதத்தை கொடுத்தார். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு இப்ப பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களின் தேவைக்காக போராடுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மிகப்பெரிய இரு கட்சிகளும் இணைந்திருக்கிறது. இப்படை தோற்கின் எப்படி வெல்லும் என்பதற்கு போல இந்த கூட்டணியை வெல்ல இனிமேல் நாட்டில் எந்த அணியும் இல்லை என நிரூபிக்கின்ற வகையில் இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தொகுதியில் முப்பத்தி ஒன்பதில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி தருமபுரி என்ற பெருமையும், பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி என்ற நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நியாயத்துக்கும் தப்புக்கும் நடைபெறுகிற தேர்தல். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த பகுதியில நீங்க எல்லாம் ஏமா கரண்ட் பில்லு பாதி பேர் கட்ட மாட்டீங்க, ஆமா தானே? அந்த திட்டத்தை கொடுத்தது யாரு? அம்மா கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தது யாரு? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தது யாரு? இத்தனை திட்டத்தையும் கொடுத்தாங்க அம்மா. அம்மாவோட கட்சியில அம்மாவால காப்பாற்றப்பட்ட சின்னம் ரெட்டலை சின்னம், எம்ஜிஆரால் எடுக்கப்பட்ட சின்னம் ரெட்டலை சின்னம், அதுல நிக்கிறோம். அந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த அம்மா சாவுக்கு காரணமானவங்க கிட்ட போனாங்க. அதனால இந்த இடைத்தேர்தல் வந்திருக்காது. அதனால இந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு தொடரணும்னு சொன்னா எனக்கு ரெட்டலை சின்னத்திலேயோ, அதே போல மத்தியில ஒரு வலுவான அரசு அமையணும். இந்த பகுதியை பொறுத்த மட்டில் ஐயா உங்களுக்கு நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும், இவர் நரம்பியல் நிபுணர் சேலம். ஆனா தருமபுரிக்காரர், நம்ம ஊருக்காரர், எட்டிமரத்துப்பட்டிக்காரர். டாக்டர் சுந்தராய் டாக்டர் கேள்விப்பட்டிருக்கிற சேலம் டாக்டரு, அவர் தான் இவர். எதுக்கு இங்க வந்துங்கிறாரு? இந்த பகுதி மக்கள் வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நல்லது செய்வாங்க அப்படி. ஏன்னா இவர் அங்கே ஹாஸ்பிட்டல் உட்காந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் நானூறு பேர் வராங்க, அங்கேயே இருக்கலாம். அவருக்கு பணம் காசு பெருசு இல்லை. நம்ம பகுதி மக்கள் வாழ்வாதாரம் உயரணுன்றதுக்காக இங்க வந்திருக்கிறார். இந்த பகுதியில பூரா ஒரு காலத்துல கரும்பே இருந்துச்சு, இப்ப குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை.
அதனால அது ஏன் காரணம்? மழை பெய்யல, யாரை சொல்லி குறை இல்லை, மழை பெய்யல. ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் பத்து நாளைக்கு முன்பாக நீங்களாம் நல்லமல்லிக்கு வந்தீங்க, அன்னைக்கு சொன்னார், ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை இந்த அரசு நிச்சயமாக நிறைவேற்றி தரும்னு சொல்லியிருக்காரு. அதன் மூலம் இந்த மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஓரு ஏரிகளுக்கும் நீர் கொண்டு தரப்படும் சொன்னார். அதே போல அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற வகையில் இங்கு ஒரு சிப்காட் தொழிற்சாலை அமைக்கப்படும் சொன்னாரா இல்லையா? அங்க நல்லமல்லி பக்கத்திலே தான். அதனால இந்த மாவட்டத்தில் ஒரு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். அதற்காக மத்தியில நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களியுங்கள், எனக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களியுங்கள். நூத்தி எட்டு நாயகன் பேர் கேட்டீங்களா? நூத்தி எட்டு பேர் வண்டி ஆம்புலன்ஸ் வருது இல்ல, அதை விட்டது யார் தெரியுமா? யாரு யார் விட்டா தெரியுமா? அன்புமணி விட்டாரு. அது அவர் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்போ இந்த பகுதி மக்களுக்கு, இந்த நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததன் மூலம் உலக நாடுகளே அவருக்கு நான்கு மிகப்பெரிய விருதுகளை கொடுத்தது. அதனால் மருத்துவத்துறையே தமிழ் தமிழ் இந்தியாவே திரும்பி பார்த்தது உலக நாடுகள். அந்த துறையை சார்ந்தவர் இருந்தாரு. இப்போ மத்தியில அரசு அமைந்தா மீண்டும் இவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல தருமபுரிலிருந்து மெட்ராஸுக்கு நாம போனால் ரயில் கிடையாது, மொரப்பூர் போய் தான் போனோம். அந்த ரயில்வே திட்டத்தை முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில நிறைவேற்றி இன்று அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே உங்களது பொன்னான வாக்கினை ஆளுங்கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு இரட்டை சின்னத்திலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டு இந்த நல்ல கூட்டணிக்கு எங்களுக்காக வாக்கு சேர்க்க வந்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களை உங்களிடத்திலே வாக்கு கேட்பார்.
அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்த பொழுது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு, பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல், அப்புறம் பெங்களூரில் நிம்ஹான்ஸ் ஹாஸ்பிட்டல், தருமபுரி ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பல வகையான மருத்துவ திட்டங்களை ஜனங்களுக்கு அளித்தார். அதேபோல் மீண்டும் அவருடைய பணி தொடரவும் தம்பி கோவிந்தசாமி இங்குள்ள மக்களின் இப்போ தண்ணி கேட்குறீங்க, இந்த மாதிரி லோக்கல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். இவருக்கு இரட்டை சின்னத்திலும் தம்பி அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்திலும் ஓட்டளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.